வணக்கம். Patti Sollai Thattatha peran, உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். வாங்க பார்க்கலாம். வழக்கு நிலுவையில் இருப்பதால் ஆவணம் பதிவு செய்ய இயலாது என்று சார்பதிவாளர் மறுக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளது. அந்த தீர்ப்பு இணையதள செய்திகளில் வரப்பெற்றவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். வழக்கு நிலுவையில் இருப்பதால் ஆவணம் பதிவு செய்ய இயலாது என்று சார்பதிவாளர் மறுக்க முடியாது. மெட்ராஸில் உள்ள உயர்நீதிமன்றத்தில் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி அன்று மாண்புமிகு திரு நீதிபதி என் சதீஷ்குமார் டபிள்யூபி எண் பத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏ ராதா மனுதாரர் எதிராக ஒன்று இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் நூறு சாந்தோம் ஹைரோடு ராஜா அண்ணாமலைபுரம் சென்னை. ரெண்டு மாவட்ட பதிவாளர் மாவட்ட பதிவாளர் அலுவலகம் நாமக்கல் மாவட்டம். மூணு துணை பதிவாளர் துணை பதிவாளர் அலுவலகம் குமாரபாளையம் நாமக்கல் மாவட்டம். எதிர்மனுதாரர்கள் பிரார்த்தனை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு இருநூற்று இருபத்தி ஆறின் கீழ் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் அதை சட்ட விரோதமானது என ரத்து செய்து அதன் விளைவாக மனுதாரர் அளித்த ஆவணத்தை இந்த நீதிமன்றத்தால் நிர்ணயிக்கப்படும் காலக்கெடுவுக்குள் பதிவு செய்யுமாறு மூன்றாவது பிரதிவாதிக்கு உத்தரவிட வேண்டும். மனுதாரர் திரு பி தனேஷ் பாலமுருகன் ஜெயின். தீர்ப்பு டபிள்யூபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் எண் பத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது. பதிலளிப்பவர்களுக்கு திரு ஆர் ராமன்லால் கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் உதவி, திரு யோகேஷ் கண்ணதாசன் சிறப்பு அரசு வழக்கறிஞர் ஆறு ஒன்று முதல் ஆறு மூணு வரை. ஆர்டர். இருதரப்பு ஒப்புதலுடன் இந்த ரிட் மனு சேர்க்கை நிலையிலேயே இறுதி தீர்ப்பிற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ரெண்டு இந்த ரிட் மனு வழங்கிய தடை செய்யப்பட்ட காசோலை சீட்டை ரத்து செய்ய தாக்கல் செய்யப்பட்டது. மூன்றாவது பிரதிவாதி பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட எண் ஆர்எஃப்எல் குமாரபாளையம் பார் ஐம்பத்தி ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டவிரோதமானது மற்றும் அதன் விளைவாக மூன்றாவது பிரதிவாதியை இந்த நீதிமன்றத்தால் நிர்ணயிக்கப்படும் காலக்கெடுவிற்குள் மனுதாரர் சமர்ப்பித்த ஆவணத்தை பதிவு செய்யுமாறு உத்தரவிட வேண்டும். மூணு. மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் திரு பி. தனேஷ் பாலமுருகன் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் திரு ராமன்லால் ஆகியோர் ஆஜராகி பதிவேட்டில் உள்ள பொருட்களை ஆய்வு செய்தனர். நாலு. மனுதாரர் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட விற்பனை பத்திரத்தை பதிவு செய்ய மனுதாரரால் சமர்ப்பிக்கப்பட்ட போது அதை மூன்றாவது பிரதிவாதியால் பதிவு செய்ய மறுத்துவிட்டார் என்பது மனுதாரரின் கற்றறிந்த வழக்கறிஞரின் வாதமாகும். பிரிவினைக்காக தரப்பினரிடையே வழக்கு நிலுவையில் உள்ளதால் பத்திரத்தை பதிவு செய்ய முடியாது. தடை உத்தரவு இல்லாவிட்டால் வழக்கு நிலுவையில் இருப்பது பரிவர்த்தனைக்கு ஒரு தடையாக இருக்காது என்று இந்த நீதிமன்றம் கருதுகிறது. இருப்பினும் அது வழக்கின் முடிவுக்கு உட்பட்டது. அதேபோல பிரிக்கப்படாத பங்கை விற்க முடியாது என்றும் கூற முடியாது. சொத்து பரிமாற்ற சட்டத்தின் பிரிவு நாற்பத்தி நாலு பிரிக்கப்படாத பங்கை பொறுத்தமட்டில் ஒரு இணை உரிமையாளரால் மாற்றப்படுவதை குறிக்கிறது. இந்த விஷயத்தை பொறுத்தவரை மறுப்புச் சீட்டை சட்டத்தில் நிலைநிறுத்த முடியாது. ஐந்து. அதன்படி இந்த ரிட் மனு அனுமதிக்கப்படுகிறது மற்றும் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட மூன்றாவது பிரதிவாதியின் மறுப்புச் சீட்டு ரத்து செய்யப்படுகிறது மற்றும் மூன்றாவது பிரதிவாதி பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட விற்பனை பத்திரத்தை மனுதாரர் வழங்கிய ஒரு மாத காலத்திற்குள் பதிவு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.